Hi guys, welcome to Mister Batti Tamilan YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் கத்தாரில் இருக்கிற கத்தாரா என்ற இடத்துல Moto Art Exhibition நடக்குது. அதாவது கார்களில் சித்திரம் கீறின எக்ஸிபிஷன் ஒன்று தான் நடக்குது கார்களில். ஸோ அது நான் பலூன் ஃபெஸ்டிவல் பார்க்கும் போகும்போது அதை நான் கண்டிருந்தேன். ஸோ அதை ஒரு தனி காணொலியாக உங்களுக்கு தர்றதுக்காக தான் இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து பாருங்கள், எப்படி கார்களில் எப்படி படங்கள் எல்லாம் வரைந்திருக்கிறாங்க இங்கே ஓவியர்கள் என்றது இன்றைக்கி பாருங்கள். இது ஃபர்ஸ்ட் டைம் கத்தாரில் நடக்குதாமன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த எக்ஸிபிஷனுக்கு நான் மெட்ரோ மூலம் தான் போயிருந்தேன். நான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பலூன் ஃபெஸ்டிவல் பார்க்க போன டைம் தான் இந்த எக்ஸிபிஷன் நடந்திருந்தது. கத்தாரா என்ற ஒரு இடத்துல தான் இது நடந்திருந்தது. ஸோ நான் மெட்ரோ மூலம் போயிருந்தேன். நான் அங்கே அங்கே ஆரம்பத்தில் நம்ம போய் கொண்டிருக்கும்போது இப்படித்தான் இருக்கும் கத்தாரா என்ட்ரன்ஸ். அதாவது கத்தாரா மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கி அண்டர் கிரவுண்டில் மேலே வரும்போது இந்த பகுதி தான் உங்களுக்கு முதல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் கத்தாரோட என்ட்ரன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வாரவங்க நீங்கள் எப்படித்தான் வரலாம். கத்தாரா பொறுத்தவரையில் குளிர்காலம் டிசம்பர் இந்த முறை ரொம்ப குளிர் அதிகமாக அடிக்குது. ஸோ குளிரும் இங்கே கஷ்டம்தான், வெயிலும் ரொம்ப கஷ்டம்தான். ஏனென்றால் ரெண்டும் அதுக்கேற்ற மாதிரி கூடுதலாக செய்யும். அதே நேரத்தில் நான் போகும்போதே ஒரு கார் ஒன்று புதுசாக அறிமுகப்படுத்தி வச்சுருந்தாங்க. அதையும் காணொலியாக எடுத்திருந்தேன். நான் போன காணொலியிலையும் பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியில் எக்ஸ்ட்ராவாக சில காணொலிகளை இணைச்சிருக்கிறேன். பென்ட்லி நிறுவனத்தில் உரிய கார் தான் இப்போ அறிமுகப்படுத்தியிருந்தவங்க. இப்போ கிட்டடியில் நானும் பார்த்துருந்தேன் சோஷியல் மீடியாவில். ஸோ அந்த காரைத்தான் இதில் வச்சிருந்தவங்க. ரொம்பவும் அழகான காராக இருந்துச்சு. இங்கே இந்த கார்கள் எல்லாம் நார்மலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் கத்தாரில். இதை விட லக்ஸரியான கார்களும் இங்கே அமைஞ்சிருக்கு. கூடுதலாக ரோல் ராயஸ், அதே நேரத்தில் லம்போகினி அப்படியான கார்களும் இங்கே சும்மா ரோடுகளில் நாங்கள் காணலாம். எங்கட நாட்டில் தான் இது பெருசாக இருக்கும். பட் இங்கே இது நார்மலாகவே வீதிகளில் காணலாம். அதுவும் லுசேல் சைட், பேர்ல் Qatar சைட்டில் நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். இதுவும் ஒரு அழகான கார் தான்.
இங்கேருந்து நாங்கள் கத்தாராக்குள்ளே உள்நுழையிறதுக்கு முதல் தான் இந்த எக்ஸிபிஷன் இருந்துச்சு. இதுதான் அந்த கார் எக்ஸிபிஷன் ஸ்டார்ட் பண்ணுறது, அதாவது கார் ஆர்ட் எக்ஸிபிஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்பகுதி. அழகான முறையில் இங்கத்திய கலாச்சார கட்டிடங்களை இந்த வண்டியில் ஆர்ட்டாக்க இருந்தாங்க. இது ஆர்ட் ஃபெஸ்டிவல் அதே நேரம் கத்தாரா இணைஞ்சு தான் செய்து கொண்டிருந்தாங்க. மோட்டோ ஆர்ட்ன்ற பேரில் இந்த கண்காட்சி நடந்து கொண்டிருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கார்லேயும் அப்படித்தான். இங்கே ஒரு அவங்களுடைய பாரம்பரிய கட்டுமரம் மாதிரி எங்களோட ஊரில் இருக்கிற மாதிரி இங்கே இருக்குது. இப்படியான போட்டுகள், தன் மர போட்டுகள் இங்கே அமைஞ்சிருக்கு. அடுத்தது இந்த ஓவியமும் ரொம்ப அழகான இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யுனிக்கான ஒரு விஷயத்தை பிரதிபலிக்கிற மாதிரி, Qatar சிறப்புகளை பிரதிபலிக்கிற மாதிரி தான் நடந்திருந்துச்சு. ஒரு கூடாரம் அமைச்சு பாலைவனத்தில் இருக்கிற மாதிரியும் அதிகமான மக்கள் வந்து இதை இந்த ஆர்ட் எக்ஸிபிஷனை பார்த்தாங்க, மோட்டோ ஆர்ட் எக்ஸிபிஷனை. இதுவும் ஒரு வித்தியாசமான ஓவியம். எனக்கு ஓவியம் என்றால் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஓரளவு கிளாஸ் பெயிண்டிங் செய்ய தெரியும், ஓரளவு பெயிண்டிங்கும் செய்ய தெரியும். ஸோ எனக்கு அந்த ஆர்ட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதால எனக்கு இது ஒரு அழகானதாக தெரிஞ்சிச்சு. இது அவங்களுடைய அரபி எழுத்துக்களை வச்சு ஒரு ஓவியம் ஒன்று வரைஞ்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு, யூனிக்காகவும் இருந்துச்சு. தனியாக ஒயிட் அண்ட் பிளாக், அதாவது வண்டி ஒயிட் கலர் பிளாக் கலரில் செய்திருந்தாங்க ஓவியத்தை. இந்த ஓவிய கண்காட்சி நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த காணொலியூடாக பார்க்காதவங்க கட்டாயம் பார்த்து ரசிங்க.
இது ஒரு பழைய மாடல் வாகனம் தான். இதுவும் அதில் வச்சுருந்தாங்க. ஆனால் இதில் ஓவியம் வரையலை. ஸோ இந்த காணொளி இதோட நான் நிறைவுக்கு கொண்டு வரேன். இந்த குறுகிய காணொலிகளுக்கு வந்து முழுமையாக பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இன்னொரு காணொலியூடாக நான் சந்திக்கும் வரை விடை பெற்று செல்லும் நான் உங்களில் ஒருவன். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்காக தாங்க. Okay, bye.